கிட்டத்தட்ட 500 அடி தார் ரோட் ஃபேஸிங்கில் ஒரு 1 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்க. அது போக ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸும் உள்ளே இருக்குதுங்க. இந்த தோப்பை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கரெக்டாக இதனோட ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் வருதுங்க. 1 ஏக்கர் கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சைட் தார் ரோட் ஃபேஸுங்க, இன்னொரு சைட் மெட்டல் ரோட் ஃபேஸாக அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக 1 ஏக்கருங்க. உள்ள தொட்டி farm house எல்லாமே இருக்குது பாருங்கள். நல்லா கார்னர் பூமியாக ஸ்கொயராக அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 82 மரம் இருக்குதுங்க. 82 மரமே காய்ப்பில் இருக்குதுங்க. தெற்க கிழக்க பார்த்த கார்னர் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. தோப்புக்கு ஒரு சைடு இருக்கக்கூடிய மெட்டல் ரோடு இதுதானுங்க. மரங்கள் எல்லாமே சின்ன வயசு மரங்களுங்க. எல்லாமே காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 வயசு இருக்குங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தென்மேற்கு பருவமழை அதிகமாக பெய்யக்கூடிய ஏரியாங்க. சாரல் மழையும் நல்லா கிடைக்குங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு வந்துடுங்க. நம்ம லேண்டை ஒட்டியே திருமூர்த்தி மலையிலிருந்து வர்ற குடிநீர் டேங்க் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து கிராம பஞ்சாயத்து சார்பாக வச்சுருக்காங்க. நம்ம லேண்டை ஒட்டியே இருக்கிறனால குடிநீருக்கு பிரச்சனை கிடையாதுங்க. அது போக இந்த லேண்டுக்கு திருமூர்த்தி மலை டேம்லேருந்து வர்ற பரம்பிக்குளம் ஆழியார் ப்ராஜெக்ட் வாட்டர் இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. மரங்க எல்லாமே நாட்டு மரங்க. இந்த லேண்டோட தண்ணி வசதி பொறுத்த வரைக்கும் 2 போர் வந்துருங்க. ஒன்று வந்து கம்ப்ரஸர், இன்னொன்று வந்து சப் மோட்ரு போட்டிருக்காங்க. ரெண்டுலேருந்து வர்ற தண்ணி பார்த்திங்கன்னா 1.25 லட்சம் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு தொட்டி கட்டியிருக்காங்க. அதில் ஸ்டோர் பண்ணி அதுலேருந்து ட்ரிப் இரிகேஷன் மூலமாக இந்த 1 ஏக்கர் ஃபுல்லாக பாய்க்கிறாங்க. தண்ணீர் வந்து தேவைக்கு அதிகமாகவே எக்ஸஸாகவே இருக்குதுங்க. நம்ம லேண்டில் வந்து ஏரியா ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இந்த 2 போரில் வர்ற தண்ணி சர்ப்ளஸாகவே இருக்குதுங்க. காய்ப்பும் நல்லா இருக்குதுங்க. எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த தோப்பினோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னை மரம் தான் இருக்குதுங்க. சுற்றியுமே 4 சைடுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புகள் தாங்க.
நம்ம லேண்டுக்குள்ளே வர்ற தொட்டி இதுதாங்க. போர்லேருந்து வந்து தண்ணி இப்போ வந்து விழுந்துட்டுருக்குங்க. இது எல்லாத்துக்கும் 3A1 service ஒன்று இருக்குங்க. ரெண்டு போருமே பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய போருங்க. கம்ப்ரஸர் வந்து தேவைப்பட்டால் மட்டும்தான் ஓட்டுவாங்க. இந்த சப் மோட்டரில் ஓடுற போரே வந்து தண்ணி போதுமான அளவாக இருக்குங்க. நல்ல முறையில் பராமரிப்பு பண்ணி வச்சுருக்கிற தோப்புங்க. தோப்புனோட வயசுமே பார்த்தீங்கன்னா இள வயசு தென்னை மரங்கள்ங்க. ஒரு 10லேருந்து 12 வயசாக இருக்குங்க. pollachi சரௌண்டிங்கில் நீங்கள் ஒரு 1 ஏக்கர் தோப்பு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு வந்து இது சூட் ஆகுங்க. நல்ல ரோடு வசதிங்க. ரெண்டு சைடுமே ரோடோட கார்னர் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. தனி போரு, தனி சர்வீஸு, தொட்டி எல்லாமே தனிப்பட்ட முறையில் வந்துடுங்க. கூட்டெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இந்த தோப்புலேருந்து ஒரு 300 மீட்டர் பக்கத்தில் ஒரு பெரிய குளம் இருக்குங்க. குளத்துல மழை பெஞ்சால் தண்ணி வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 4 மாதம் அதில் தண்ணி நிற்கிங்க. அது போக பிஏபி பாசனம் பாயறதுலேருந்து உபரி நீர் வந்து அதில் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அதுவும் ஒரு 4-5 மாதம் இருக்குங்க. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 6-7 மாதத்துக்கு அந்த குளத்துல தண்ணி நிற்கிங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வர்ற farm house இதுதாங்க. அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாங்க. ஒரு பெரிய ரூமு கூட அட்டாச்சு பாத்ரூமுங்க. லேபர் ஹவுஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து ஓனாக தங்குறனால ஒரு சின்ன அளவான ஃபார்ம் ஹவுஸுங்க. சரௌண்டிங் எல்லாமே எந்த அளவுக்கு பசுமையாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த 1 ஏக்கர் தென்னந்தோப்புக்கு இந்த ஃபார்ம் ஹவுஸே போதுமானதாங்க. வந்தால் போனால் ஸ்டே பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இது செட் ஆகுங்க. இந்த தோப்புனோட சரௌண்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா தோப்புகள் நிறையா இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸும் நிறையா இருக்குதுங்க. அதனால் ஒரு பாதுகாப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. குடிநீர் வசதி இருக்குதுங்க. தோப்பும் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வர்ற தோப்புங்க. சரௌண்டிங் எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா செழிப்பான ஏரியான்னு. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் இந்த லேண்ட் வாங்கலாங்க. இல்லை ஒரு சின்ன லெவலில் விவசாயம் பண்ணணும், தென்னந்தோப்பு தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் பண்ணலாங்க. இல்லை நீங்கள் ஏதாவது பெரிய farm house கட்டணும், தென்னை மரத்துக்கு நடுவில் ஒரு farm house கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்லா ரோட் ஃபேஸு நல்ல வசதியோடு இருக்குதுங்க. நீங்கள் உள்ளே வந்துட்டு இப்போதைக்கு எந்த ஒரு செலவுமே செய்ய தேவையில்லைங்க. எல்லாமே எல்லா வசதிகளுமே பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Pollachi யிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பூசாரிவட்டி அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. pollachi டு தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா இந்த தோப்பை நீங்கள் ரீச் ஆயிடலாங்க. இந்த தோப்புக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்த விலையாக 70 லட்சம் கேட்குறாருங்க. ப்ராப்பர்ட்டி நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள்.
பெரிய அளவில் நெகோஷியேட் பண்ண முடியாது, ஸ்லைட்லி நெகோசியபிளுங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகளை நீங்கள் பார்க்கணுன்னா AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.